ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது பருப்பு keerai kadaiyal தாங்க. கீரைங்கிறது ரொம்பவே நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். வாரத்துக்கு ரெண்டு தடவை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இந்த கீரையிலேருந்து நமக்கு கிடைக்குங்க. அதில் வந்து எந்தவித சந்தேகமும் இல்லை. கீரை க்ளீன் பண்ணுறதுக்கு ஆளை பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இலை இலையெல்லாம் எடுத்து தண்டு வந்து பிஞ்சு தண்டாக இருந்தால் போடலாம். ஃபுல்லாக இலையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா அலாசணுங்க. நிறைய மண் இருக்கும், அதனால் கழுவும் போது நம்ம ரெண்டு மூணு தடவை அலாசிக்கிறது நல்லது தாங்க. சமையல் என்ன செய்கிறோம் எப்படி செய்கிறோங்கிறத விட எதில் செய்கிறோங்கிறது தாங்க ரொம்ப முக்கியம். மண்பானையில் செய்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் நம்ம இன்றைக்கி keerai kadaiyal மண்பானையில் தாங்க செய்ய போகிறோம். பொதுவாகவே நாங்கள் எல்லாமே மண்பானையில் தாங்க செய்வோம். கீரை நல்லா அலசினதுக்கப்புறம் மண்பானையில் போட்டுட்டு நமக்கு காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, நான் இப்போ ஒரு நாலு மிளகா எடுத்து அப்படியே முழுசாக கழுவி போடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். கீரை வேகிறதுக்கு நமக்கு தண்ணி நிறைய வேண்டாம், கொஞ்சோண்டு தண்ணி தான். மண்பானையில் வைக்கிறனால ஒரு அரை கிளாஸ் தண்ணி போதும். அதை கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வேக வைக்கலாம். தீ கீரை வேகிறதுக்கு சீக்கிரமாக ஆயிரும், அதனால் ரொம்ப லேட் ஆகாது. இடையில இடையில டைம் கிடைக்கும்போது பொரியலுக்கு தேவையான காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சுக்கிறது. சும்மா ஒரு கொதியிலேயே கீரை நல்லாவே வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா கீரையை வந்து கொஞ்சம், அதாவது ஜீரகம் மட்டும் லைட்டாக மேலே கொஞ்சோண்டு பச்சை ஜீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக வந்து கடைஞ்சி எடுத்துடலாம். இன்றைக்கி பொரியல்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸ் அப்படியே நேஷ்னல் ஃப்ளாக் கலரில் தாங்க பொரியல் வரப்போகுது. கீரைக்கு இந்த பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரை வந்து கொஞ்சம் மசிச்சு எடுத்தாச்சு. ரொம்பவும் கடைய வேண்டாம் கொல கொலன்னு. கீரை நம்ம ஒரு பக்கம் ரெடி பண்ணுற நேரத்துலையே பருப்பையும் கொஞ்சம் வேக போட்டுடலாம். பருப்பில் வந்து தக்காளி, வெள்ளைப்பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு கடைஞ்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனி தாளித்து விட்டோன்னா சூப்பரான பருப்பு keerai kadaiyal நமக்கு கிடச்சிரும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறம் நறுக்குன சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வேண்டாம், சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி நம்ம கடைஞ்சி வச்சுருந்த பருப்பு கீரை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஊற்றிடலாம். இது வந்து பருப்பு கீரை சாப்பிடும்போது கடையல் கூட கொஞ்சோண்டு நெய் ஊற்றி சாப்பிட்டோன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸ் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.